நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த கல்வியாண்டு துவங்கின இந்த முதல் மாதம் இதில் பெற்றோர்கள் நாம் எப்படி நம்முடைய குடும்பத்தை நடத்த வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை நாம் எப்படி சரியான பாதையிலே நடத்துவதற்கு அவர்களை கற்றுத்தர வேண்டும், வேதாகமம் படிக்கிற நிலைமையிலுள்ள மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரியிலே படிக்கிறவர்களுக்கு அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த வேத போதனைகளை நம்ம கற்றுக்கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்வாங்க, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று உனக்கு நான் சொல்லுகிறேன் என்று. உலகளாவிய பழமொழியும் அதுதான். நாம் யாரோடு சேர வேண்டும், யாரோடு சேரக்கூடாது. பள்ளிக்கூட வளாகங்களிலே, கல்லூரி வளாகங்களிலே நம்முடைய நட்பு வட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் மிக திட்டமாய் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள அவ்வளவு பேரையும் நேசிக்கிறார். ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள அவ்வளவு பேரையும் தன் பிள்ளைகளைப் போல நேசிக்கிறார். எல்லாருக்கும் நன்மை செய்கிறார். ஒரு சிலரை மாத்திரம் தனக்கு நெருக்கமாய் அவர் வைத்துக் கொள்கிறார். இந்த டிஃபரன்ஸ் நமக்கு இருக்கணும். பள்ளிக்கூடத்துக்குள்ளே போகிறோம், நாம் ஒரு குறிப்பிட்ட வகுப்பு படிக்கிறோம், டென்த்து படிக்கிறோம் அல்லது லெவன்த்து படிக்கிறோம். லெவன்த்து படிக்கிற நாம லெவன்த்து கீழே உள்ள மற்ற மாணவர்களை எல்லாம் ரொம்ப நெக்லெக்ட் பண்ணுறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த கல்வியாண்டில் நம்ம கூட படிக்கிற சக மாணவ மாணவி எல்லாரையும் எல்லாரோடையும் சிரித்த முகத்தோடு நம்ம பழகணும், பேசணும். ஆனால் நமக்கு நெருக்கமாக இருக்கிற ஐக்கியம் அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் பாவிகளை சிநேகிக்கிறார், ஆனால் அவர்கள் செய்கிற பாவத்தை வெறுக்கிறார். அவர் அதில் தெளிவாக இருந்தார். பாவத்தை வெறுக்கிற ஆண்டவர், அருவருக்கிற ஆண்டவர், ஆனால் பாவியை நேசிக்கிறார். நம்முடைய வாழ்விலே நாம் யாரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று யோவானுடைய நிருபம் ஒன்று யோவானுடைய புத்தகத்தில் முதலாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மூன்றாவது வசனம், ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நீங்களும் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஐக்கியம், யாரோடு நம்ம ஐக்கியமாக இருக்கோமோ அந்த கேரக்டர், அந்த குணங்கள் நமக்கு வரும். ஒரு வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்கலாமா? நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், இருபத்தி ஐந்தாவது வசனம். இருபத்தி நாலு வாசிக்கிறேன். கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே. பள்ளிக்கூட வளாகத்துக்குள்ளே போகிறோம், கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்லேயும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அடுத்த டிபார்ட்மெண்ட்லேயும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இந்த நண்பர்கள் வட்டத்தில் கவனிக்கணும். இதில் ரொம்ப ஷார்ட் டெம்பர், கோபக்காரன். கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க நம்ம ஆட்கள். அதெல்லாம் நம்பாதீங்க. ரொம்ப கோபக்காரனாக இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது, கட் பண்ணிடுங்க. அதுக்காக அவனை பகைக்கணும், அவங்க கூட சண்டை போடணும் அப்படி இல்லை. எல்லாரையும் நம்ம நேசிக்கணும், எல்லாருக்கும் நம்ம விஷ் பண்ணணும். ஆனால் நம்முடைய நெருங்கின ஐக்கியத்தில் அவங்க உள்ளே இருக்கக்கூடாது. கோபக்காரனுக்கு தோழன் ஆகாதே. உக்கிரம் உள்ள, உக்கிரம்னா ரொம்ப கோபம், ஷார்ட் டெம்பர், எதுக்குனாலும் போய் அடிச்சிருவான், அருவாளை எடுத்துருவான். இப்பெல்லாம் பள்ளிக்கூட மாணவர்கள் பைக்குள்ளே அருவா இருக்கான். பாளையங்கோட்டையிலே இப்படி பிடிச்சிருக்காங்க பிரச்சனை. அதனால் எல்லா பையுமே செக் பண்ணுங்கன்னு ஆசிரியர்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கூட மாணவர்களுடைய பைக்குள்ளே அருவா இருந்தால் ஆசிரியர் தான் பொறுப்பு. எல்லாத்துக்கும் ஆசிரியர் தான். கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனுடைய நடவாதே. ஏன் இப்படி சொல்லு பைபிள் தெரியுமா? அடுத்த வசனம் வாசிங்க, இருபத்தஞ்சு. அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். கோபக்காரனோடு நீ நடந்தா அவன் வழிகளை நீயும் கற்றுக்கொள்வாய். நம்முடைய நண்பர்களை குறித்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கோபக்கார நண்பர்களோடு நம்ம பழகணும்னா கொஞ்ச நாள் அந்த கோபம் நம்மை பிடித்து கொள்ளும். நாமும் இயல்பாய் கோபக்காரர்களாய் மாறும்.
திரைப்படத்தில் நிறைய ரீல் ஹீரோஸ் இருப்பாங்க. They are not real heroes. உண்மையிலே அவன் ஹீரோ கிடையாது. அந்த ரீலுக்காக ரீலில் அவன் ஹீரோவாக இருப்பான். பத்து பேர் அடிப்பான். நிஜத்தில் பாருங்கள், அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரீல் ஹீரோஸை நம்பி அந்த குறிப்பிட்ட ஒரு ஹீரோவுக்கு ரசிகர்களாக இருக்கிற அவர்களை பாருங்கள், அவருடைய நடை உடை பாவனைகள் எல்லாமே அந்த ஹீரோ மாதிரியே இருக்கும். ஒரு பெரிய டைரக்டர் சொல்கிறாரு, காலஞ்சென்ற ஒரு சினிமா டைரக்டர் சொல்கிறாரு, ஒரு பிரபலமான ஹீரோவை பார்த்து சொல்கிறாரு, நீ சினிமாவில் சிகரெட்டு பிடிச்சி பிடிச்சி எத்தனை ஜெனரேஷன் சிகரெட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ அதை விட்டுற, நீ அதை விட்டுட்டேன்னா நிறைய பேர் திருந்துவதற்கு ரெடியாக இருக்காங்க அப்படி அவர் சொல்கிறார். அப்போ இது இது இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிறது என்னென்னா, யாரோடு நம்ம ஐக்கியம் வச்சிருக்கிறோமோ அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நம்மை பிடித்து கொள்ளுகிறது. அதனால தான் நண்பர்கள் ஐக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம யாரோட இருக்கோம், யாரோட ஐக்கியமாக இருக்கோம் அப்படின்னு. கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு சேராதே. அப்படி சேர்ந்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொள்வாய். அப்போ முதலாவது பள்ளிக்கூட வளாகத்துக்குள்ளே உங்கள் பிள்ளைகளை அனுப்பும் பொழுது பெற்றோர்கள் இந்த காரியங்களை சொல்லி அனுப்புங்க. தம்பி, எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாருக்கும் எல்லாரையும் விஷ் பண்ணணும், எல்லாரோடும் நல்லா இருந்துக்கிடணும். ஆனால் உனக்குன்னு ஒரு தனி ஒரு ஐக்கியம் இருக்கும், ஒரு டீமாக சேருவீங்க நீங்கள். அந்த டீமில் ரொம்ப கோபம் உள்ளவன் இருந்தான்னா அந்த டீமில் நீ இருக்காத. ஆனால் நீ அவங்கள கட் பண்ணிட்டு வர்றது தெரிய வேண்டாம், சாதாரணமாக இருக்க மாதிரியே இருந்துக்க, அந்த ஐக்கியத்துக்குள்ளே இருக்காது. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்கள் முன்மாதிரியாக நடந்து சொல்லிக் கொடுங்க. பெற்றோருடைய பொறுப்பு அது, கடமை அது. பிள்ளைகளுக்கு சொல்லணும் யாரோடு பழகணும், யாரோடு பழகக்கூடாது, சண்டை போடணும் அப்படின்னு இல்லை. ஐக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, வேத வாக்கியம் அழகாக சொல்லுது பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபதுல, மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரர்களையும் சேராதே. கல்லூரி வளாகத்துக்குள்ளே நீங்கள் போகும்போது ஃப்ரெண்ட்ஸு பல உன்னோடு இருக்கிற படிக்கிற பல ஃப்ரெண்ட்ஸுக்கு குடிப்பழக்கம் இருக்கும் கல்லூரியில். இப்போ ஹைஸ்கூல்லே வந்துருச்சுங்கிறாங்க. ஹைஸ்கூல்லையுமே பீர் குடிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகளுமே பீர் குடித்து பிடிபட்டிருக்காங்க ஆசிரியர்கள்ட்ட.
அப்போ மதுபான பழக்கம் பள்ளிக்கூடங்களிலே வந்து விட்டது. அப்போ பள்ளிக்கூடங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் போகிறாங்க, உங்கள் பேர பிள்ளைங்க போகிறாங்க, கல்லூரிகளுக்கு உங்கள் பிள்ளைகள் போகிறாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் போகிறாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி விடுங்க, மது குடிக்கிற பழக்கம் இருக்கிற அந்த மாணவர்களோடு மாணவிகளோடு சேராதே. அவங்கள பார்த்துக்க, சிரிச்சிக்க, விஷ் பண்ணிக்க, ஏதாவது சந்தேகம்னா கேட்டுக்க, அவங்க ஏதாவது உன்னிட்ட கேட்டாங்கன்னா நீ சொல்லி கொடுத்துக்க பாடத்தை, அதோடு நிறுத்திக்க. அவங்களோடு ஐக்கியம் கொள்ளாதே. கொண்டால் நாளடைவில் நீனும் குடிகாரனாய் மாறுவாய், நீனும் மாம்ச பெருந்தீனிக்காரனாய் மாறுவாய். எனக்கு அருமையான பெற்றோரே, பிள்ளைகளே, கவனமாய் நடந்து கொள்ளுங்கள், கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, கோபக்காரனோடு நீ தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே, மாம்ச பெருந்தீனிக்காரனையும் மதுபான பிரியனையும் சேராதே, சேராதே. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், பெற்றோரே பிள்ளைகள்கிட்ட பேச தயங்குகிற ஒரு விஷயம். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே. சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியர்களுக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய். வேசித்தனம், விபச்சாரம். வாலிப பிள்ளைகள்கிட்ட அம்மாவே இப்போ பேச முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு காலகட்டம். வாலிப பிள்ளைகளிடத்திலே பெற்றோர், ஆண்கள், தந்தைமார் பேச முடியாத ஒரு காலகட்டம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, அவளுடைய வீடு பரஸ்திரியின் வீடு, அந்த அவ இருக்கும் அந்த தெருவிலே நீ போகாதங்கிறார். இதுக்கு ஒரு அருமையான ஒரு வரைபடத்தை இங்கே அருமையாய் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. மாலை மயங்கும் நேரத்திலே புத்தியீனமான ஒரு வாலிபனை நான் கண்டேன். அவன் அவள் இருக்கும் தெருவுக்கு அடுத்த தெருவிலே போய் அவள் வீட்டு வழியாய் போனான். வேசியின் வீட்டு வழியாய் அவன் அந்த தெருவில் போனான். அவன் ஒரு புத்தியீனமான வாலிபன், கொஞ்சம் பலவீனமானவன்.
அந்த வேசி அவனை கையை பிடித்து இழுத்தாள். புருஷன் வீட்டில் இல்லை, நீ வா, நாம் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று சொன்னாள். முற்றிலுமாய் தன்னை அந்த வேசிக்கு விற்று போட்டு இந்த வாலிபனுடைய வாழ்வு சின்னாபின்னமானது என்று சொல்லி நீதிமொழிகளிலே ஞானி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே, கல்லூரி வளாகங்களிலே இந்த பிரச்சனை அதிகமாய் நடந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு சரியான கைடன்ஸ் இல்லை. முன்பெல்லாம் ஆசிரியர்கள் ஒழுக்கத்தை குறித்து கற்றுக் கொடுப்பார்கள். இப்பொழுது அரசாங்கமே அதற்கு தடையாயிருக்கிறது போல பல காரியங்கள். படிப்புக்கே நேரம் இல்லை இப்பொழுது. பிள்ளைகளை நல்வழிப்படுத்த ஆசிரியர்கள் கை கட்டப்பட்டிருக்கிறபடியினால் பெற்றோர்கள் வேதத்தை கற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு. வேதம் மிக தெளிவாக யாரோடு பழகணும், யாரோடு பழகக்கூடாது என்று சொல்லுகிறது. கோபக்காரனுக்கு தோழனாகாதே, மதுபான பிரியனை பெருந்தீனிக்காரனை சேராதே, வேசித்தனம் நடக்கிற அந்த இடங்கள், அந்த பேசுகிற இடங்களில் கிட்ட போகாத, சுத்தி நடந்து போ. ஒரு வாலிபன் ஒரு ஊழியக்காரர் இடத்துல போய் பேசினான். குறிப்பிட்ட ஒரு தெரு வழியாக என்னால் போக முடியவில்லை. என்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு அல்லது என்னுடைய கல்லூரிக்கு அந்த பாதை தான் ஷார்ட்கட். ஆனால் அதன் வழியாய் போனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு வீட்டு வாசலில் ஒரு பெண் நின்று கொண்டு என்னை பார்த்து பல அசுத்தமான செய்திகளை காட்டுகிறாள். நான் ஆண்டவருக்குள்ளே இப்போதான் வந்திருக்கிறேன், ஒழுங்காய் பைபிள் படித்து ஜெபித்து நான் கல்லூரிக்கு போகிறேன். ஆனால் போகிற அந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு பாவ சோதனை நின்று கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்ய என்று கேட்டார். அந்த ஊழியர், அவர் இன்னும் தமிழ்நாட்டில் ஊழியம் செய்கிறார் வாலிபர்கள் நடுவில். அந்த ஊழியர் மிக எளிதாய் சொன்னார், பயப்படாதே, கல்லூரிக்கு வேறு வழியாய்ப்போ, சுற்று வழியாய்ப்போ. ஆனால் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும்னே டெய்லி. அந்த தெருவை நான் பைபாஸ் பண்ணிட்டு வேற வழியாக போனால் ரொம்ப தூரம் சுற்றி போகணும். பரவாயில்ல, பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. அதனால் அந்த தெரு வழியாக போகாது, எங்கே சோதனை இருக்கோ அங்கே போகாது, வேற வழியாக போ. வாலிப பிள்ளைகளுக்கும் அதே ஆலோசனை தான். ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே சில வாலிபர்கள் நின்று உங்களை கேலி பண்ணுறானா, பிரச்சனை பண்ணுறானா, அந்த இடத்தையே அவாய்ட் பண்ணிருங்க. ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது.
உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே. இது மாத்திரமல்ல, இறுதியாக ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தினுடைய முன்பகுதி சொல்லுகிறது, என் ஆத்துமாவே அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே, என் மேன்மையே அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. எப்போதுமே பள்ளிக்கூடங்களில் படிக்கும் பொழுது நம்மை சுற்றி உள்ள மாணவர்களை ஒரு சிலர் எப்போதும் பள்ளிக்கூடத்துக்கு எதிராகவே பேசுவாங்க. எங்கே கல்வி கற்கிறோமோ அந்த கல்விக்கூடத்துக்கு எதிராக, அந்த கல்விக்கூடத்தில் பணி செய்கிற ஆசிரியர்களுக்கு எதிராக, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒருவேளை மேனேஜ்மெண்ட் பள்ளிக்கூடமாக இருந்தால் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராகவே ஒரு சில மாணவர்கள் இருப்பான், பேசிக்கிட்டே இருப்பான். அப்படி பண்ணிரண்டா, இப்படி பண்ணி, அந்த ரகசிய ஆலோசனைகளுக்கு நீ உடன்படாதே, உடன்படாதே. அந்த மாதிரியான மாணவர்கள், எதிர்மறை சிந்தனை உள்ள மாணவர்கள், தாங்கள் எந்த கல்லூரியில் படிக்கிறோமோ அந்த கல்லூரியினுடைய கண்ணாடி கதவுகளை உடைக்கும் கல்லெறிந்து எரியும் புத்தியின மாணவர்கள், புத்தியின மாணவர்கள், அந்த மாணவர்களுடைய கூட்டத்தில் சேராதே என்று, அவர்களுடைய ரகசிய ஆலோசனைகளுக்கெல்லாம் உடன்படாதே என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. இந்த வருஷம் கல்வியாண்டில் பள்ளிக்கூட கல்லூரி வளாகங்களில் நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது என்று வாலிபர்கள் கற்றுக் கொடுக்கப்பட்ட வசனங்களை வாழ்க்கையிலே கை கொள்ளுங்கள். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாயிருங்கள், ரொம்ப கவனமாயிருங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறவராய் இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். எங்களுடைய பள்ளிக்கூட கல்லூரி வளாகத்தில் இந்த வருஷம் நாங்கள் யாரோடு பழகணும், யாரோடு சேரணும், யாரோடு சேரக்கூடாது என்று நீ கற்றுத்தருகிற இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷம் முழுவதும் எங்களை கரைதிரையற்றவர்களாய் நாங்கள் பாதுகாப்பாய் நடந்து கொள்ள இந்த வசனங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பெற்றோர்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த வருஷம் முழுவதும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.